Praise the Lord. Glory to Jesus. Welcome to Faith Gospel Vision Program.
மகிமை உமக்கன்றோ, மாட்சிமை உமக்கன்றோ, மகிமை உமக்கன்றோ, மாட்சிமை உமக்கன்றோ. துதியும் புகழும் ஸ்தோத்திரமும் தூயவர் உமக்கன்றோ. துதியும் புகழும் ஸ்தோத்திரமும் தூயவர் உமக்கன்றோ. ஆராதனை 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 என் அன்பரேசுவுக்கு, என் அன்பரேசுவுக்கு மகிமை உமக்கன்றோ. விலையேற பெற்ற உம் இரத்தத்தால் விடுதலை கொடுத்தீர். விலையேற பெற்ற உம் இரத்தத்தால் விடுதலை கொடுத்தீர். ராஜாக்களாக லேவியராக உமக்கென தெரிந்து கொண்டீர். ராஜாக்களாக லேவியராக உமக்கென தெரிந்து கொண்டீர். ஆராதனை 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 என் அன்பரேசுவுக்கு, என் அன்பரேசுவுக்கு மகிமை உமக்கன்றோ.
ஆமேன். கர்த்தர் எவ்வளவு பெரிய தேவனாக இருக்கிறார். அப்படி வெளியேறப்பெற்ற திரு இரத்தத்தாலே நம்மை கழுவி சுத்திகரித்து ராஜாக்களும் லேவியரும் ஆசாரியர்களுமாக நம்மை அபிஷேகம் பண்ணி இருக்கிற கர்த்தர், இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பதாக வைக்கிறேன், நீ உள்ளே போய் உன் தேவைகளை எல்லாம் எடுத்துக்கொள், அதை யாரும் பூட்ட முடியாது. கர்த்தர் உனக்காக ஒரு திறந்த வாசலை என்று வைத்திருக்கிறார். எத்தனை நாட்கள் அடைபட்டிருக்கிறது, எவ்வளவு துக்கத்தோடு இருக்கிறீர், எவ்வளவு வேதனையோடு இருக்கிறீர். இதோ உன் துக்கம் முடிந்தது, உன் வேதனைகளை கர்த்தர் மாற்றுகிறார். வாசலை திறந்து வைத்து விட்டார். ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா, ஆமென். ராஜா நன்றி ஆண்டவரே. கர்த்தர் திறந்து விட்டார், உன் கட்டுகளையெல்லாம் உடைத்து விட்டார், உன் சிறை வாழ்க்கையை மாற்றி விட்டார், உனக்கு சீர்வாழ்வை தந்து விட்டார். கனிதரும் திராட்சை கொடியாக உன்னை ஆசீர்வதித்திருக்கிறார். இனி கலங்கி தேவையில்லாமல் புலம்பி திரிய வேண்டிய அவசியமில்லை. கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்திருக்கிறார். இதோ அவருடைய ஆசீர்வாதம் உன் கரத்திலே வந்துவிட்டது. உன் சிரசின் மேலே தம்முடைய பரிசுத்த வல்லமையின் மகிமையின் அபிஷேகத்தை ஊற்றியிருக்கிறார். உன் சத்துருக்கள் முன்பதாக ஒரு பெரிய பந்தியை ஆயத்தப்படுத்தி எண்ணெயினால் உன் தலை அபிஷேகம் பண்ணி உன் பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்கிற தேவன், அவர் கிருபை உன்னோடு கூட இருக்கிறது. இனி கலங்க வேண்டாம். ஹல்லேலூயா. கலங்க வேண்டாம், திகைக்க வேண்டாம். ஹல்லேலூயா. நம்பிக்கையோடு அவர் சமூகத்திலே முழங்கால் படியிடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பயமில்லை, பாதிப்பில்லை, உம் குரலோ கேட்குதையா, உள்ளமெல்லாம் அன்பால் பொங்குதையா, உம் குரலோ கேட்குதையா, உள்ளமெல்லாம் அன்பால் பொங்குதையா. ஓ ஆராதனை, ஆராதனை. ஆமென். உங்கள் பள்ளத்தாக்குகளெல்லாம், கண்ணீரின் பள்ளத்தாக்கெல்லாம் மாறி நீரூற்றாய் மாறிவிட்டது. அழுகையின் பள்ளத்தாக்கெல்லாம் மாறிவிட்டது, நீரூற்றாய் மாறிவிட்டது. விசுவாசத்தோடு முழங்கால் போடுங்க. அழுகையின் பள்ளத்தாக்கு மாறி நீரூற்றாய் மாறிடுச்சு. உங்கள் மரண இருளின் பள்ளத்தாக்கு ஜீவன் ஊற்றாய் மாறிவிட்டது.
ஜீவனுள்ளவருக்கெல்லாம் தேவன், ஜீவிக்கிற தேவன், என்று உயிரோடு இருக்கிற சர்வ மகிமையின் தேவன், உயிர் தெழுந்த தேவன், ரக்காபால துறவா உன் வாசற்படியில நிற்கிற தேவன், அக்கினி மயமாய் உன்னை பாதுகாக்க வல்லமை உள்ள கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உன்னை விட்டு விலகுகிற தேவன் அல்ல, உனக்காக யாவையும் செய்கிற கர்த்தர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னோடு கூட இருக்கிற தேவன் இந்த காலை வேளையில் உன்னை ஆசீர்வதிப்பா. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அக்கினியின் தேவன் நமக்குள்ளே இருக்கிறார். சர்வ வல்ல தேவன் நமக்குள்ளே இருக்கிறார். அக்கினியின் தேவன் உனக்குள்ளே இருக்கிறார். சர்வ வல்ல தேவன் உனக்குள்ளே இருக்கிறார். கலங்க மாட்டோம், நாம் கலங்க மாட்டோம், வெற்றி நமக்கு தான். கலங்க மாட்டேன், நான் கலங்க மாட்டேன், ஜெயம் ஜெயம் எனக்கு தான். அக்கினியின் தேவன் எனக்குள்ளே சொல்லுவோமா இருக்கிறார். சர்வ வல்ல தேவன் எனக்குள்ளே இருக்கிறார். எலியாவின் தேவனே எனக்குள்ளே இருக்கிறார். எலிசாவின் தேவனே எனக்குள்ளே இருக்கிறார். கலங்க மாட்டேன், நான் கலங்க மாட்டேன், ஜெயம் ஜெயம் எனக்கு தா. கலங்க மாட்டேன், நான் கலங்க மாட்டேன், ஜெயம் ஜெயம் எனக்கு தா. அக்கினியின் தேவன் எனக்குள்ளே இருக்கிறார். சர்வ வல்ல தேவன் எனக்குள்ளே இருக்கிறார். உன் வாசல்களின் தாழ்பாள்கள் ஸ்ட்ராங் செய்யப்படுது. உன் எல்லைகள் சமாதானமாய் மாறுகிறது. உன் வாசல்களெல்லாம் நீரூற்றாய் மாறுகிறது. உன் வியாதிகளை எல்லாம் மாற்றி உன்னை சுகமாக்குகிற தேவன் உன்னருகே இருக்கிறார். உன் பொருளாதார கஷ்டங்கள் இன்றே மாறுகிறது. அவருடைய ஐஸ்வர்யத்தில் உனக்கு தருகிறார். விசுவாசத்தோடு முழங்கால் படியிடுங்க. உன் துக்கங்கள் மாறுது. உன் மனசில் இருக்கிற அந்த டிப்ரெஷன் இப்பொழுது மாறுது இயேசுவின் நாமத்தில்.
கர்த்தாதி கர்த்தாவே நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிற இந்த முழங்கால் படிட்டு இருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. சத்துரு கொண்டு வருகிற எல்லா கிரியைகளையும் கர்த்தர் முறியடித்து போடுவீராக இயேசுவின் நாமத்தில். உலகத்திலிருந்து வருகிற போராட்டங்கள், பயத்தின் ஆவிகள், எல்லா விதமான மன உளைச்சல்கள் கொண்டு வருகிற அசுத்தாவிகள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே அகன்று போவதாக. கர்த்தர் இந்த பிள்ளைகளை விடுவித்து ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாக எடுத்து நிறுத்தும்படி அவருடைய ஊழியக்காரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறேன். பொருளாதார நெருக்கடிகள் மாறி அவருடைய தேவைகள் அத்தனை கர்த்தர் சந்திங்க. நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை எங்களுக்கு கர்த்தர் கட்டளையிடுங்க. தெய்வீக கரங்களினால் எங்களை மூடி மறைத்து பாதுகாத்து கொள்ளுங்க. உம்முடைய கரத்தில் எங்களை அத்தனை பேரையும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் உம்மை தெய்வமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் உம்முடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்த தேவன் உம்முடைய நாமத்தை கொடுத்திருக்கிறபடினாலே இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.